பாவாடை நெஞ்சா புளிஞ்சு காய போட்டுக்கலாம் நீ இறங்கி போ உனக்கு என்ன நினைஞ்சா ட்ரௌசர் தூக்கி தோல் மேல போட்டுட்டு கோமத்தோட நடந்து போயிடுவேன் என்னால அப்படி முடியுமா அடே என்னமா நீ பாவாடி நினைக்க கூடாது ஆத்தியும் கிடக்கணும்னா எப்படி இப்படி அப்பா ஐயோ இப்ப எனக்கு இந்த பாவாடை தெரியாது சொல்றேனே தப்பா நினைக்காத நீ கொஞ்சம் கட்டுப்பாடு இருந்தா நல்லது எதுல திங்கிற விஷயத்துலதான்

ஐயோ வரவேலியே இல்லையா சரி வாட்டி போடு கண்டிப்பா மீன் அம்மா நான் சின்ன பண்ண மீனு வேணும்னு கேட்டேன் பிடிச்சு கொடுத்தேன் இப்படி எவ்வளவு ஒருத்தன் குடிசையில உட்காந்துட்டு சமையல் பண்ணிட்டு இருக்கியே வீட்டுக்காரன் வந்தானா வந்தா என்ன சார் அவனுக்கு ஒரு மீனை வறுத்து கொடுத்துருவேன் சாப்பிட்டு போயிடுவா அது இருக்கட்டும் மீன் வாசனை எப்படி இருக்கு சார் சூப்பரா இருக்கு நானும் லண்டன்ல எத்தனையோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டு இருக்கேன் ஆனா இப்படி ஒரு ஃபிஷ் ஃப்ரை பார்த்ததே இல்ல வா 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 கண்டா சாப்பிடலாமா ஆ

பேசாம இந்த குடிசையில தூங்கிட்டு நாளைக்கு காலையில போலாம் வா சார் தக்கவாலைக்கு ஒண்ணுமே தெரியல

கண்டிப்பா ஆனா கொஞ்சம் ஆறு ஏத்த வேண்டியது இருக்கு ஏத்திட்டு வந்து கூட்டி போறேன் ஆசையா ஒரு லாட்ரி சீட்டு வாங்கினு இந்த கழுத அநியாயமா முழுங்கிய வாழ்க்கையே கெடுத்துருச்சே ஐயோ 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 நம்ம குடிச்ச கதை தொடர்ந்து தொட ஒரு தலை நாலு கால் அப்பா ரெண்டு கால கொலுசு கிடக்கு ஆணும் பெண்ணும் கலந்த அர்த்தநாரீஸ்வரரா இதையெல்லாம் நீ பார்க்காத வெளியில போய் கழுதிய பாரு

இது தூக்க கழகத்துல ஒண்ணும் புரியாம வளரிட்டோம் நாங்க ரெண்டு பேரும் கோத்தகிரிக்கு போயிட்டு இருந்தோம் ராத்திரி நேரம் ஆயிடுச்சு அதான் இங்கேயே தூங்கிட்டு போலாம்னு படுத்துட்டோம் ஆமா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையே ஒரே போர்வைக்குள்ள இறுக்கி புடிச்சி படுத்துருந்தீங்க அது ஏங்க கேட்கறீங்க ராத்திரி படுக்கும்போது தனியா தாங்க படுத்திருந்தேன் காலையில முழிச்சு பார்க்கும்போது இந்த விசாஸ் வந்து பக்கத்துல படுத்துரும் விசாசா

பொரந்த மேனியா பொரந்த மேனியாவா உண்டை கட்டையாவா எங்க ஊர் விழுந்துச்சு உன் கத பேசாம துண்டை கட்டிட்டே ஆட்ல இறங்கு எனக்கு துண்டு கட்ட விட மாட்டேன்றியா கட்ட தெரியாதா கொண்டா நான் கட்டி விடுற வா ம் தனி மேண்டா உ சா ரு வா குளுதே சுவியா ஓ இப்போ என்ன பண்ணனும் மூக்கா பிடி ஆ மூக்கா பிடி ஆ எப்படி இப்படி பிடிச்சி ஆ

டிடி பார்க்காதே நான் எப்படி பிறந்தோனோ அப்படியே வந்துட்டு ஏண்டி உன்னை திரும்பி பார்க்கடான்னு சொன்னல எதுக்கு திரும்பி பார்த்த நான் ஒன்னு ஒன்னை பார்க்கல யாரு வந்துச்சு வந்து திரும்பி பார்த்த நீ என்னதான் பார்த்த ஆமா பார்த்த இப்ப என்னன்ற சிப்படி ஐயோ வக்கவனி சார் என்ன அந்த குடிசையில பாவாட அளவுக்கு மாத்தல அங்க என் பைய மறந்து வச்சிட்டு வந்துட்ட ஐயோ நீ சொன்னவன தான் எனக்கும் ஞாபகம் வருது ஏன் பாக்கே நான் மறந்துட்டேன் போய் எடுத்து வந்தலவா ஆத்தி அப்ப ராத்தல துண்டு போவும் உனக்கு வரும் எனக்கு வேண்டாத தாய் பேக் போனால பரவால வா ஏ மல்லமட்ட தலையா எஸ் பாஸ் சீக்கிரம் இறங்கு எஸ் பாஸ் ஏப்பா நீ இறக்கி விட்டடா இதே இடமா இதே இடத்துல தாங்க இறக்கி விட்டேன் ஏய் இந்த இடத்தை குளிச்சி வச்சுக்க எஸ் பாஸ் அம்மா எந்த பக்கம் போனாங்க அதுவும் அந்த மலை தான் போனாங்க இதை நோட் பண்ணிக்க எஸ் பாஸ் அப்ப நாங்க வரோம்

பாப்படி இந்த காலம் நடக்குற அப்போ அது மேலே என்னால தோக்க முடியாதுப்பா இந்த மாதிர விளையாடாத இது பயங்கரமான காடு இங்க யானை வரும் புலி வரும் சிங்கம் கூட வரும் எங்க அந்த மாலை காணும் 라다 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 아유요 못지내는 뻔 என் போச்சு சார் ஆமா நான் நான் எப்படி இருந்தப்போ இருந்தேன் இந்த இந்த மாதிரி யாருக்காவது ஹார்ட் போச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி காப்பாத்துறது அப்படின்னு எனக்கு கொடுத்தாங்க அது இன்னைக்கு தான் யூஸ் ஆச்சு சும்மா நீ சூப்பர் சூப்பர் டாக்டருக்கு என்ன ஃபீஸ் ஆ ஆ நல்லா இருக்கு இப்படி அடிக்கடி எனக்கு ஃபீஸ் ஃபீஸ் எனக்கு